Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 50 நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் டுடே கிளாஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா போட் நெக்கை யூஸ் பண்ணி தான் தைக்க போகிறோம். இதுக்கு கழுத்து அகலம் 3.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். மற்ற அளவுகள்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கங்க. பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச்சு எடுத்திருக்கோம் பாருங்கள். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 40 சைஸு. இப்போ மேலேருந்து பாருங்கள், கரெக்டாக ஒரு 3 இன்ச்சு ஹைட்டில் நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண கிராஸாக இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். வளைவாக ரவுண்டாக போடாமல் அப்படியே கிராஸாக ஒரு ரவுண்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு ஹைட்டில் இது போல் மார்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து டேப்போ அல்லது ஸ்கேலையோ யூஸ் பண்ணி அப்படியே நம்ம கிராஸாக வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல இருந்து சைடு 3 தையல் போடக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் இது போல் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த நெக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. இப்போ கனமான கேன்வாஸை இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதை நாலாக மடிச்சுக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 1 இன்ச்சில் இது போல் ரவுண்டு ஃபுல்லாக 1 இன்ச்சு மார்க் பண்ணி அதை வந்து ஒரு வளைவு நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்க மாதிரியே இருக்குது. அதனால நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சு நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். 3/4 இன்ச்சில் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அளவு சரியாக இருக்கும். இதை இப்போ அரை வட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த அரை வட்டத்தை வளைவு வந்து கீழ் நோக்கி வர்ற மாதிரியும் அந்த கோட்டு மேலே நேராக இருக்கிற பகுதியை கோட்டு மேலே வச்சுட்டு வளைவு பகுதியை கீழ் நோக்கி வர்ற மாதிரி இது போல் மார்க்கரை வச்சு நம்ம வந்து அழகாக அவுட்லைன் வந்து போட்டுக்கலாம் பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த நெக்காக இருந்தாலும் கஷ்டமே இருக்காது, ஈஸியாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா 3 தையல் போடக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம போடக்கூடாது. உடம்பு பகுதி வரைக்கும் ஃபுல்லாக போட்டுக்கணும். கீழே பாருங்கள், அப்படியே ஒரு வளைவு வந்து நம்ம கொடுத்துடலாம். இது அகலத்தை பொறுத்து தான் நம்ம வந்து போட்டுக்கணும். குறுகலான ரவுண்டு வேண்டுமானாலும் குறுகலாக போட்டுக்கலாம், அகலமாக வேண்டும்னாலும் அகலமாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேல் ரவுண்டை 2 கிளாத்தையுமே சேர்த்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தை மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணணும். நல்லா கவனமாக பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தை மட்டும் அந்த வளைவு வளைவாக இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொறுமையாக கட் பண்ணணும். ஆரம்பத்தில் நம்ம வளைவாக கட் பண்ணால் மட்டும்தான் தைக்கும் பொழுதும் அதே ஷேப் நம்மளுக்கு வந்து அழகாக கிடைக்கும். இப்போ லைனிங் கிளாத்தை மட்டும்தான் கட் பண்ணி எடுத்துக்கணும் பாருங்கள். இப்போ கீழ்ப்பகுதியை கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தையுமே அதே அளவுக்கே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பகுதியை நம்ம தனியாக வச்சிடலாம் பாருங்கள். இப்போ மேலே இருக்கக்கூடிய மேல் ரவுண்டுக்கு நம்ம தனியாக கிளாத் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். மெயின் கிளாத்தை இதை தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு கிளாத்தில் இது போல் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மெயின் கிளாத்தை நம்ம தனியாக வச்சுட்டு இந்த மெயின் கிளாத்தை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கேன்வாஸ் யூஸ் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். லைனிங் கிளாத்தில் பாருங்கள், மேல் ரவுண்டுக்கு லைனிங் கிளாத்தை அப்படியே ஃபுல்லாகவே வச்சுட்டு அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தச்சு எடுக்க போகிறோம் பாருங்கள். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 மீட்டர் ஆச்சு நம்மளுக்கு வந்து தேவைப்படும். கரெக்டாக பாருங்கள், சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுட்டு இது போல் பாருங்கள், ஒரு நூல் கேப்லேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. லைனிங் கிளாத்தையும் கேன்வாஸையும் சேர்த்து அவுட்லைன் வந்து நம்ம தையல் போட போகிறோம். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த 2 தையலுமே போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2 தையல் வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். ஏன்னா 2 துணியுமே நம்மளுக்கு வந்து நழுவாமல் இருக்கிறதுக்காக தான் ரெண்டையுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போடுறோம். இது போல் பாருங்கள், பொறுமையாகவே அழகாக ரவுண்டாக ஒரு நூல் கேப்பில் தான் நம்ம வந்து தையல் போடணும் பாருங்கள்.
இது போல் பொறுமையாக அழகாக நீட்டாக நம்ம தையல் போட்டுக்கலாம். ஏன்னா சில கேன்வாஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒட்ட மாட்டேங்குது. பசை போட்டு ஒட்டுனாதான், ஒட்டிட்டு அயன் பண்ணாதான் ஒட்டுது. இதை பாருங்கள், அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க கேன்வாஸ் பகுதி இது போல் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். மேலேயும் பார்த்தீங்கன்னா அவுட்லைன், ஆம்கோல், கழுத்து சைடு எல்லாமே அந்த ஒரு நூல் கேப்பில் தச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த கேன்வாஸ் பகுதியை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் பாருங்கள், கேன்வாஸ் வந்து மேல் நோக்கி வர்ற மாதிரியும் உள்ளே வந்து லைனிங் கிளாத் வர்ற மாதிரியும் இது போல் கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி மெத்தடில் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கழுத்து பகுதியில் ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் இன்னொரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கீழ்ப்பகுதியில் நம்ம வந்து அப்படியே அட்டாச் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அதே கரெக்டாக ஒரு நூல் கேப்லையே நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தைக்கக்கூடிய ரவுண்டு பகுதி நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரணும். ஏன்னா இதை திருப்பினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வி ஷேப்பில் வராமல் கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் அழகாக வளைவாக வந்தால் மட்டும்தான் நம்ம வெட்டும் போது எந்த மாதிரி ஷேப்பில் வெட்டுறோமோ அதே மாதிரி தைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடைக்கணும். இது போல் பாருங்கள், நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியை கட் பண்ணும் பொழுது கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணாமல் ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு தான் கட் பண்ணணும். இது போல் பாருங்கள், ஒவ்வொரு வளைவு ஃபுல்லாகவே நம்ம 1/4 இன்ச்சு கேப்லேயே விட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கார்னர் பகுதியில் கண்டிப்பாக கட் பண்ணணும். அது போக வளைவு ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணணும். தையலில் படாமல் கட் பண்ணாதான் ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு பார்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே கழுத்து சைடுமே பாருங்கள், தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம் பாருங்கள். இது போல் பொறுமையாகவே நல்ல பக்கம் நல்லா எடுத்து விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து விரல் பகுதிகளை வச்சுட்டு அந்த ஒவ்வொரு ரவுண்டையுமே அழகாக நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு படிமான தையல் போடும் பொழுது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அழகாக அந்த ரவுண்டு ஃபுல்லுமே நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக எடுத்து விட்டுறணும் பாருங்கள். சுருக்கம் எதுவுமே வராமல் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்ல பக்கம் ஒட்டிலே ஓரத்திலே ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது நூல் வந்து கண்டிப்பாக மேட்சாக இருக்கணும். துணி என்ன கலர் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ இந்த தையல் வந்து பொறுமையாக அழகாக நீட்டாக போடணும் பாருங்கள். ஏன்னா இது நல்ல பக்கம் போடக்கூடிய தையல் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக போடணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்லை, நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி பொறுமையாக போடணும் பாருங்கள். அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கங்கள் வந்து நிற்கும். அதனால தான் அந்த சுருக்கத்தையெல்லாம் நல்லா தரவாக எடுத்து விட்டுட்டு அழகாக நீட்டாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும் பாருங்கள். இப்போ கீழே ரவுண்டு ஃபுல்லுக்குமே தையல் போட்டுட்டோம். மேலே பாருங்கள், கழுத்து பகுதியிலையுமே கரெக்டாக கழுத்தை ஒட்டியே நம்ம வந்து தையல் வந்து அழகாக போடணும். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் நெக்குக்கெல்லாம் தையல் வந்து பொடி தையலாக வச்சு போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும். பெரிய தையல் போடக்கூடாது. இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக வலுவலுன்னு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அயன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஷோல்டரையும் ஆம்கோலையும் அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே பாருங்கள், அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேல் ரவுண்டு நம்ம தச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ கீழே இருக்கக்கூடிய ரவுண்டை வந்து நம்ம தைக்க போகிறோம். இதுக்கும் பாருங்கள், கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ கேன்வாஸ் நம்மளுக்கு தேவையான அளவு இது போல் ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிப்பு பகுதியும் மடிப்பு பகுதியும் நம்மளுக்கு கரெக்டாக வச்சுக்கலாம் பாருங்கள். மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கேன்வாஸை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் வச்சுக்கலாம் பாருங்கள். கரெக்டாக மடிப்பு பகுதியும் மடிப்பு பகுதியும் கரெக்டாக வச்சுட்டு இந்த ரவுண்டோட அவுட்லைனை இது போல் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு இதோட அவுட்லைனுக்கு பாருங்கள், 1 இன்ச்சில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ரவுண்டு போட்டுட்டு இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதை லைனிங் கிளாத்தில் இந்த கேன்வாஸ் பகுதியை வச்சு நம்ம வந்து தைக்க போகிறோம் பாருங்கள். இதுக்குமே நம்ம அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு தையலுமே நம்ம போட்டுறணும். இப்போ லைனிங் துணியில் வச்சு தைச்சிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தில் இந்த லைனிங் கிளாத்தை சேர்த்து வச்சு பாருங்கள், கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் இது போல் நம்ம தையல் போட்டுக்கலாம். தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு நல்ல பக்கம் முட்டிலே ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து மேல் பக்கமும் சைட்லேயே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக அழகாக நீட்டாக தைக்கணும். இப்போ பாருங்கள், கழுத்து பகுதி நம்ம தச்சு முடிச்சிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு மடித்து இன்னொரு மடிப்பு 1/4 இன்ச்சில் மடித்து இது போல் நேராகவே ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதோட அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்ல பக்கமாக வச்சுட்டு மேலே தச்சிருந்த அந்த கழுத்து பகுதியுமே கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுக்கணும் பாருங்கள். சைடு பகுதியுமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சைடில் பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கலாம். அந்த கார்னர் பகுதியில் கீழ் ரவுண்டு வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப்லேயே அப்படியே நம்ம வந்து தச்சு வரணும் பாருங்கள். இந்த ரெண்டு துணியையுமே இணைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து பொடி தையல் தான் வச்சு போடணும், பெரிய தையல் வைக்கவே கூடாது. எந்த ஒரு டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நம்ம தையல் வந்து பொடி தையலில் இருந்தால் மட்டும்தான் அந்த டிசைன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய தையலோ நார்மலாக இருக்கக்கூடிய தையலோ நம்ம வைக்கக்கூடாது, பொடி தையல் தான் வைக்கணும் பாருங்கள். பொடி தையல் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இணைக்கிற இடத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு தையல் போட்டாலே போதும், நம்மளுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம கெட்டி தையல் போட்டுட்டு வெளியில் எடுத்துட்டு நூலை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நூல் பீசுறு எதுவுமே தெரியக்கூடாது. அந்த சைடு நம்ம வந்து ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து இணைச்சிட்டோம். அதே மாதிரி இந்த சைடுமே பாருங்கள், ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து நம்ம இணைச்சிடலாம்.
இது போல் பாருங்கள், பொறுமையாக அழகாக நம்ம தைக்கணும். இந்த இடம் நழுவிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து டோட்டலாகவே மாறி போயிடும். நழுவாமல் ரெண்டு கிளாத்துமே நழுவாமல் பொறுமையாக அழகாக நீட்டாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தச்சு இணைச்சிட்டோம். நூல் பீசுறு எல்லாத்தையுமே கையோடையே கட் பண்ணிடலாம். இப்போ இந்த போட் நெக்கை வந்து நம்ம அப்படியே தைக்க போகிறோம். இதுக்கு மேலே லேஸ் வேண்டும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா தேவையில்லை. பெரும்பாலும் இந்த போட் நெக்குக்கு லேஸ் வந்து ஒரு சில பேர் வந்து பயன்படுத்தியும் தைப்பாங்க, சில பேர் வந்து லேஸ் வேணாம்னு சொல்லிடுவாங்க. லேஸ் வச்சு தைக்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இப்போ ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி பைப்பிங் எப்படி யூஸ் பண்ணி தைக்கிறதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். இப்போ ரெண்டு சைடுமே ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம கண்டிப்பாக அயன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.